அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ஐந்து துஆக்களையும் ஓதுவோம். மிகவும் சிறந்த ஐந்து துஆக்கள், நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயத்திலும் வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய துஆக்கள், நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் சீராக்கி தரக்கூடிய துஆக்கள், நாம் அன்றாடம் ஓத வேண்டிய மிகச் சிறந்த ஐந்து துஆக்களை பற்றித்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் ஓத வேண்டிய துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே போன்று மாலையில் ஓதக்கூடிய துஆக்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாம் இந்த துஆக்களை ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துஆக்கள் கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஐந்து துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அதில் முதலாவது துஆ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ. இந்த துஆவை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். ஏழாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆவை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருல் காஃபிரீன். அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருல் காஃபிரீன். நீதான் எங்களுடைய பாதுகாவலன், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக, எங்களுக்கு கிருபை செய்வாயாக, மன்னிப்பவர்களிலெல்லாம் நீதான் மிக்க மேன்மையானவன் என்று பொருள்படக்கூடிய இந்த குர்ஆனினுடைய வசனம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட ஒரு துஆ. இதனை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல் குர்ஆனினுடைய ஏழாவது அத்தியாயத்தின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் இந்த துஆவை குறிப்பிடுகின்றான். இரண்டாவது துஆ, இதுவும் அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆ. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே நபிமார்கள் ஓதிய துஆக்களை குறிப்பிடுகின்றான், இறைநேசர்கள் ஓதிய துஆக்களை குறிப்பிடுகின்றான். அவர்கள் இந்த துஆவை ஓதியதன் மூலமாக அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறு உதவி செய்தான் என்பதனையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆக்களுக்கு பின்னால் குறிப்பிடுகின்றான். அதே போன்று ஒரு துஆ தான் அல் குர்ஆன் கூறக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ. நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் இந்த துஆவையும் குறிப்பிடுகின்றான். ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வஅலா வாலிதைய வஅன் அஅமல சாலிஹன் தர்தாஹு வஅஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி இன்னி துப்து இலைக வஇன்னி மினல் முஸ்லிமீன். ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வஅலா வாலிதைய வஅன் அஅமல சாலிஹன் தர்தாஹு வஅஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி இன்னி துப்து இலைக வஇன்னி மினல் முஸ்லிமீன். இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். இறைவனே, நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்த நிஅமத்துக்காக, அருட்கொடைகளுக்காக நன்றி செலுத்தவும், உன்னுடைய திருப்தியை அடையக்கூடிய சாலிஹான நல்லமல்களை செய்யவும் எனக்கு அருள் பாலிப்பாயாக. என்னுடைய சந்ததியையும் சாலிஹானவர்களாக சீர்தரத்தை தருவாயாக. நிச்சயமாக நான் உன் பக்கமே திரும்புகிறேன், அன்றியும் நான் முஸ்லிம்களில் நின்றுமுள்ளவனாக இருக்கின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த குர்ஆனினுடைய வசனம் அல் குர்ஆனினுடைய நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் பதினைந்தாவது வசனம். இதுவும் அல் குர்ஆன் கூறக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்ற நான்காவது துஆ, இதுவும் அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆ. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் இந்த துஆவை குறிப்பிடுகின்றான். அல் குர்ஆனிலே ஏராளமான ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய துஆக்கள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட துஆக்கள் ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய துஆக்களாக இருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான ஒரு துஆ ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். எங்கள் இறைவா, எங்களுக்கு எங்களுடைய பிரகாசத்தை நீ முழுமையாக்கி வைப்பாயாக, எங்களுக்கு மன்னிப்பு அருள்வாயாக, நிச்சயமாக நீ எல்லா பொருட்கள் மீதும் பேராற்றலுடையவன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ அல் குர்ஆனினுடைய அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எட்டாவது வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஐந்தாவது துஆ, இதுவும் அல் குர்ஆன் கூறக்கூடிய துஆ. அல் குர்ஆனினுடைய பதினான்காவது அத்தியாயத்தின் நாற்பது மற்றும் நாற்பத்தி ஓராவது வசனம். இந்த வசனங்களில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆவை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏராளமான துஆக்களை ஓதியிருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான இரண்டு துஆக்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆக்கள் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ ரப்பனா கஃபிர் லி வ லிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ ரப்பனா கஃபிர் லி வ லிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். யா அல்லாஹ், தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் நாளில் மன்னிப்பாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். இதனை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே பதினான்காவது அத்தியாயத்தின் நாற்பது மற்றும் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த துஆக்கள். இந்த ஐந்து துஆக்களையும் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆக்களின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான்.